Idhayam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆதி பாரதி ஐஸ்கிரீம் சாப்பிட்டாதான் அங்கிருந்து சைட்டுக்கே போக முடியும்னு சொல்ல பாரதி வேற வழி இல்லாமல் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ஆதி பாரதிக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்க அதுக்கு பாரதி thanks சொல்கிறாங்க. ஆதி அப்போ யோசிக்கிறாங்க, எனக்கு தெரியும் பாரதி, உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், என்னையும் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாரதி ஆதிக்கிட்ட இனிமே இந்த மாதிரி என்ன பிக்கப் பண்ண வராதிங்கன்னு சொல்ல, அப்போ ஆதி ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் சொல்லலையே, அப்புறம் எதுக்காக இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பாரதி காரணமெல்லாம் சொல்ல முடியாது, இனிமே இந்த மாதிரி பிக்கப் பண்ண வராதிங்க அப்படின்னு ஆதிக்கிட்ட சொல்லிடுவாங்க. பாரதி யோசிக்கிறாங்க, மாமா இப்போதான் என்ன நம்ப ஆரம்பிச்சிருக்காரு, அவருடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே சைட்டில் வந்து பாரதி தெரியாமல் ஸ்லிப்பாகி கீழே விழ போகும்போது ஆதி பாரதியை தாங்கி பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆதி யோசிக்கிறாங்க, எப்படிரா உனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது, உனக்கு எந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ண தெரியுமா, இதெல்லாம் சினிமால தான் நடக்கும்னு பார்த்தேன், பாரதி ஸ்லிப்பாகி நான் பாரதியை தாங்கி பிடிச்சி கடவுளே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. பாரதி அங்கே வேலை செய்கிறவங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்காங்க. ஆதி ஒரு பக்கம் பாரதியை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காரு. பாரதி அங்கே இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதை பார்த்து பாரதி ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, மெட்டீரியல் எல்லாமே வேற வேறையா இருக்கு, நாம இந்த பிராண்டை போடவே இல்லையே, எல்லாமே ரொம்ப லோக்கல் பிராண்டாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு சைட் இன்ஜினியரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ சைட் இன்ஜினியர் பர்ச்சேஸ் ஆர்டரை காமிக்கிறாங்க. இந்த பிராண்ட்லாம் தான் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு சொல்ல உடனே பாரதி லதாக்கு கால் பண்ணி அவங்க ரெடி பண்ண ஆர்டர் காப்பியை அனுப்ப சொல்கிறாங்க. அந்த ரெண்டுமே வந்து மாறி இருக்கும். இதை வந்து ஆதிக்கிட்ட காமிக்கிறாங்க. இது எல்லாமே கண்டிப்பாக அந்த ரவியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேராக ஆஃபீஸ்க்கு போய் ரவியை வச்சு விசாரிக்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணேன்னு கேட்க ரவி அதுக்கு கமிஷனுக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ இந்த மாதிரி பண்ணதுனால எத்தனை உயிரோட நீ விளையாடி இருக்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே உனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடையாது, இப்போவே நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணுறேன், உன் குடும்பத்துக்காக தான் நான் உன்னை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவியை அங்கேருந்து போக சொல்லி சொல்கிறாங்க. லதா ரவி இவங்க எல்லாரும் அங்கேருந்து போனதுக்கப்புறமா ஆதி பாரதி கிட்ட ரொம்ப thanks Bharathi, நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா எப்பவும் எனக்கு நல்லது தான் நடக்கும், இதே மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் என் கூட இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாரதி நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போது ஆதி வந்து யோசிக்கிறாங்க, பரவாயில்லையே, நாம் சொன்னதுக்கு பாரதி கோவப்படாமல் அமைதியாக போயிட்டாங்களே, இதுவே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். ஏதோ ஒரு சக்தி தான் உங்களை என்னை சந்திக்க வச்சிருக்கு. அதே சக்தி உங்களையும் தமிழையும் என் கூட சேர்த்து வைக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஆதி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரத்னம் தமிழை கூட்டிகிட்டு வரத்துக்காக ஸ்கூலுக்கு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே எல்லா பசங்களும் போயிட்டுருப்பாங்க. அப்போது வாட்ச்மேன் அங்கே வராங்க. ரத்னம் வாட்ச்மேன் கிட்ட என் பேத்தி இன்னும் வரலன்னு சொல்ல, வாட்ச்மேன் நான் உள்ள எல்லா கிளாஸ் ரூமும் செக் பண்ணி பார்த்துட்டேன் சார், யாரும் இல்லை, நீங்கள் வேறு யாராவது கூட்டிகிட்டு போயிருக்காங்களான்னு கேட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. ரத்னம் பாரதிக்கு கால் பண்ணி, ஏமா பாப்பாவை கூட்டிகிட்டு போனால் என்கிட்ட சொல்ல மாட்டியான்னு கேட்க, அதுக்கு பாரதி, மாமா என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க இன்னைக்கு பாரதியை நீங்கள் கூட்டிகிட்டு வரதா, அதனால நான் ஸ்கூலுக்கே போகலைன்னு சொல்கிறாங்க. உடனே ரத்னம் ஷாக் ஆகுறாரு. என்ன இது, அப்போது தமிழை வேறு யார் கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு ஒருவேளை துரை கூட்டிகிட்டு போயிருக்கலாம், நான் அவனுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு துரைக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. துரை காலே அட்டன் பண்ண மாட்டாங்க. உடனே மரகதம்க்கு கால் பண்ணி தமிழ் வீட்டுக்கு வந்துட்டாளான்னு கேட்க மரகதம் இன்னும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பாரதி வீட்டுக்கு வந்த உடனே தமிழ் வந்துட்டாளான்னு ரொம்ப பதட்டமாக மரகதம் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ரத்னமும் பின்னாடியே வராரு. துரைக்கு கால் பண்ணி பார்த்தேன், அவன் ஃபோனையே எடுக்கலை, ஒருவேளை வீட்டுக்கு வந்திருப்பானோன்னு தான் இங்கே வந்தான்னு சொல்ல, அப்போ பாரதி தமிழ் எங்கே தான் மாமா போயிருப்பா அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோடு கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.